வேமா வேமா தர்மபுரி எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது. வேமா வேமானே
வர்ற மாடு
ஜெமினி நினைவாக தருமபுரி மாவட்ட பாலக்கோடு தீரன் பிரதர்ஸ் பெரியசாமி மாடு அப்பு தாபா சிவான வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்க பேர் ஒன்னா படிப்பாங்க போல. ஆட்டத்தை பாரு, சிரிப்ப பாரு, என்ன சிரிப்புடா தம்பி, அழகுடா. ஒரு சிரிப்பு தாண்டி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொண்டாட கொண்டாட கொண்டாட, வேமா வேமா தம்பி தம்பி போ. எல்லாம் நம்ம கேன்சல் பண்ணி கொடுங்க, கேன்சல் பண்ணி எல்லாம் கொடுப்போம். ஜெமினி நினைவாக தருமபுரி மாவட்ட பாலக்கோடு வீரன் பிரதர்ஸ் பெரியசாமி மாடு அப்பு அதன் கப்பு. தம்பி மகாராஜா, தம்பி தம்பி மகாராஜா இங்க வா, இங்க வந்து கட்டுக்கு வா. பே பே கேள்வி அழகுடா. நானே பவுடர் போறேன். டை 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 அடடா தம்பி ஐயா, தம்பி என்ன சொல்லுங்க, மிரட்டுங்க மிரட்டி மிரட்டி பாத்தியா? ஏ சூப்பர் பாத்தியா? சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, புடி புடி. அடடா அருப்பியா கருப்பு அருமையான மாடு.
அருமையான சூப்பர் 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 சூப்பர்.
கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. லட்டாரு லட்டாரு லட்டாரு.
அருமையான மாடு.
அற்புதம்.
அருமையான மாடு, நொறுக்கி அடிக்குது, நொறுக்கி அடிக்குது.
அட
புடிச்சு பாரு.
கருப்பு தட்டி
ஒரே அருமையான மாடு. மாடு மாடு மாடு
மாடா தருமபுரி மாவட்ட பாலக்கோடு தீரன் பெரியசாமி மாடு அப்பு வச்சு போரு. பேர விட்டாடுங்க, பேர விட்டாடுங்க.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
புரிஞ்சுப்பா புரிஞ்சுப்பா.
ஒரே சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ரவுண்ட் ரப்பே மாடு சைக்கிள் சைக்கிள் ரப்பே அப்படியா?
அருமையான மாடு. இந்த மாடுக்கு சைக்கிள், மாடுக்கு சைக்கிள், இந்த மாடுக்கு சைக்கிள், இந்த மாடுக்கு சைக்கிள், இந்த மாடுக்கு சைக்கிள்.
சூப்பர்.
அருமையான மாடு. புடிச்சுட்டா. ஒரே ஒரே அருமையான மாடு.
ஒரு ஒரு
புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மாடு.
என்ன
பிடிக்க ஆள் இல்லையா?
ஏய், சொல்றாப்ல,
பிடிக்க ஆள் இல்லையா? தடை கட்டுங்க, பிடிக்க ஆள் இல்லையா? அம்பு
புடிச்சு பாருங்க சொல்றாப்ல,
தர்மபுரி மாவட்ட பாலக்கோடு தீரன் பிரஸ் பெரியசாமி மாடு அப்பு.
புடிச்சு மாடு புடிச்சு பாருங்க சொல்றாரு.
அருமையான மாடு. பேரை நிப்பாட்டி பிடிச்சா
மாடு வேற புடிச்சு பாருங்க சொல்றாரு.
மாட்டுக்கார பிடிக்கிறாங்க.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
பிடிச்சு பாரு.
அப்படி மாடு, மாடு. ஏ மாடு நிக்காத.
மாடு சூப்பர் மாடியா.
அருமையான மாடு.
வரலாறு படைக்கிறீங்க. வரலாறு பெருமை
புடிச்சு பாரு.
கருப்பு மாடு வெற்றி பெறப்பா.
அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான
மாடு வெற்றி பெறது. சூப்பர் சூப்பர். கை தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல. Super super super.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஏய் வெள்ள சட்டை, ஏய் வெள்ள சட்டை, ஏய் மாட்டுக்காரன மாட்டுக்காரன மாட்டுக்காரன, இங்க பாருங்க.
ஆறு மாடு,
உன் குலசாமி பத்திரமா பாத்துக்க.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர்.
சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பேரை நிப்பாட்டி ஜெமினி நினைவாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தீரன் பிரதர்ஸ் பெரியசாமி மாடு அப்பு வரலாறு படுத்துச்சா.
அப்படி
குடிக்கல குடிக்கல குடிக்கல.
அப்படி பேர் வச்சு
சைக்கிள் சைக்கிள் பாபா சிவாஜி சார்பாக சைக்கிள்.
சைக்கிள் எங்க அண்ணன் தாபா சிவா சார்பாக சைக்கிள்.
கூட்டி போட கூட்டி போட. ஒரு மாடு வளர்த்த விட்டுருவாங்க. இந்த மாதிரி மாட்டுக்காரங்க புல்லரிச்சு போச்சு, புல்லரிச்சு போச்சு.
அருமையான மாடு, மாடு வாழ்த்துக்கள். அருமையான மாடு, எத்தனை மாடு புடிச்சிட்டீங்களா?
குடுத்தாச்சு குடுத்தாச்சு.
அப்பா, இந்த
நல்ல மாடு.
ஏய் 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 நினைக்கிட்ட அண்ணே, முறையா அறிவிச்சாச்சு, கூட்டி போ. டென்ஷன் பண்ணிடாம ப்ளீஸ் கூட்டி போ.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. யார் மஞ்சள் போகாத மாட்டுக்கார் கௌரவப்படுறாரு.
தம்பி மஞ்சள் அள்ளி போடாதப்பா ப்ளீஸ். அடுத்து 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 அடுத்து
இந்த மாடு போகாத, கயிறு போட்டாதான் போகும்.
வேமா வேமா வேமா. அண்ணா அண்ணா கவனிக்கணும். அடுத்த மாடு இருக்கு, அடுத்த மாடு இருக்கு.
கை போடுங்க சீக்கிரம் ஓனர். நான் வண்டி எடுத்துவாங்க இல்லைன்னா.